இன்றைய தினம் சர்வதேச மகளிர் தினமாகும். மகளிர் தினத்தில் தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு indian கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூகத்தில் பெண்கள் மத்தியில் எந்த அளவிற்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுகிறதோ அதற்கு ஏற்பதான் சமூக மாற்றம் என்பது உறுதிப்படும். இன்றைக்கு சமூக மாற்றத்திற்கு எதிரான பிற்போக்குத்தனமான எத்தகைய மாற்றத்தையும் விரும்பாத, ஏற்காத ஒரு ஆட்சி ஒன்றியத்தில் இருக்கிறது. ஆகவே வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இத்தகைய பிற்போக்குத்தனமான சமூக மாற்றத்தை விரும்பாத, ஒரு சர்வாதிகாரத்தை விரும்புகிற, பாசியத்தை விரும்புகிற ஆட்சி நிராகரிக்கப்படுவதற்கு தாய்மார்கள் அனைவரும் சபதம் ஏற்க வேண்டிய ஒரு ஆகச்சிறந்த நன்னாளாகும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி பெண்களுக்குரிய முக்கியத்துவத்தை விரும்பாத ஆட்சி. பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்கள். இந்த பத்தாண்டு காலத்தில் அவர்கள் உள்ளபடியே மனப்பூர்வமாக விரும்பியிருந்தால் பெண்களுக்கான இடஒதுக்கீடு சட்டத்தை நிறைவேற்றி நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் அதை அமுல்படுத்தி இருக்கலாம். ஆனால் விருப்பமில்லாமல் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக போகிற போக்கில் நாங்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு சட்டம் கொண்டு வரப்போகிறோம் என்று அறிவித்து நாட்டையும் நாட்டு மக்களையும் குறிப்பாக பெண்களையும் ஏமாற்றுகிற, ஏமாற்ற முயற்சிக்கிற ஒரு ஆட்சி இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறது. மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று விரும்பாமல் அதே நேரத்தில் சில நிறுவனங்கள், சில முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள், அம்பானி, அதானி போன்றவர்கள் வளர வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. ஆகவே இந்த ஆட்சி அகற்றப்பட்டு ஒரு புதிய ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, சாதாரண ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி, விவசாயிகளுக்கான ஆட்சி, தொழிலாளர்களுக்கான ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கு, உருவாக்குவதற்கு சமூகத்தில் உள்ள அனைத்து பெண்களும் இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று indian கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தொடர்ந்து இப்போ பிரதமர் வந்து தமிழகம் வர்றது எதை குறிக்கிறது சார்? அதாவது அதாவது கூட்டணிக்காக வர்றாரா, இல்லை தமிழர்களுடைய வாக்கை கவரணுங்கிறதுக்காக வர்றாரா?
தொடர்ந்து பிரதமர் வருவது தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக வருகிறார். புயலடித்த பொழுது, இயற்கை சீற்றத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது, மக்கள் நிற்கதியாக நின்ற பொழுது, தனது வாழ்க்கை ஆதாரங்களெல்லாம் இழந்த பொழுது பிரதமர் வரவில்லை என்பது மட்டுமல்ல, ஒன்பது மாவட்டங்கள் இயற்கை பேரிடரால் பெரும் பாதிப்பிற்கு ஆளாகி இருக்கிறது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கம் கோரியது. முதலமைச்சரே நேரடியாக சென்று பிரதமரை சந்தித்தார். எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்துறை அமைச்சரை சந்தித்தெல்லாம் முறையிட்டார்கள். எந்த பயனும் இல்லை. ஒத்த பைசா கூட கொடுக்காத, கொடுக்க விரும்பாத, தமிழக மக்களை வஞ்சிக்கிற மோடி அரசாங்கம் இன்றைக்கு தேர்தல் வருகிறது என்கிற காரணத்தினால் வாக்குகளை நய வஞ்சகமாக பெற்றுவிட வேண்டும் என்று தனக்கே உரிய சூழ்ச்சியை பயன்படுத்தி திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறார். அவர் திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் வருகிற பொழுதும் பல ஆயிரம் ஓட்டுக்கள் பாஜகவுக்கு செல்லாமல் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக அது மாறும். ஏன்னா அவருடைய பேச்சு அப்படி இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு எந்த விதமான முதிர்ச்சியும் அவரிடத்தில் இல்லை. ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பொழுது பொய்யை பேசுகிறார். அதாவது ரெண்டாவது மெட்ரோ திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகிறோம் என்று சொல்கிறார். என்ற மெட்ரோ திட்டம் ரெண்டாவது திட்டம் தொடங்கப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்தில். தொடக்கி வைத்தவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அந்த திட்டத்திற்கான மொத்த செலவில் சரிபாதியை ஒன்றிய அரசாங்கம் வழங்க வேண்டும். இதுவரையில் ஒத்த பைசா கூட வழங்கவில்லை. மாநில அரசாங்கம் தான் செய்து கொண்டிருக்கிறது. அதே போல் நிவாரணம் மாநில அரசு தான் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு நிவாரணங்கள் அனைத்தையும் வழங்கியது. அதற்கும் மோடி எந்த விதமான உதவியும் செய்யவில்லை. ஆகவே மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது வராத பிரதமர், வர விரும்பாத பிரதமர், உதவிகளை செய்ய மறுத்த நிராகரித்த பிரதமர் இப்பொழுது வாக்குக்காக வருகிறார். தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ ஏமாளிகள் அல்ல, அவரை நிச்சயமாக நிராகரிப்பார்கள். அது மட்டுமல்ல, நான் நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவன், அவங்க குடும்பத்தில் நான் ஒரு அங்கம் என்று சொல்கிறார். நான் பிரதமரை கேட்டுக்கொள்வது, முதலில் உங்கள் மனைவியோடு சேர்ந்து வாழ முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு நாட்டு மக்களோடு நீங்கள் சேர்ந்து வாழலாம். மனைவியோடு சேர்ந்து வாழத் தெரியாத ஒருவர் நாட்டு மக்களோடு எப்படி சேர்ந்து வாழ முடியும் என கேட்க விரும்புகிறேன்.
சார், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலான முடிவுகள் எப்படி இருக்கும் சார்? இந்தியா கூட்டணிக்கு எந்த இருக்கும், பாஜகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் சார்? இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டணி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார். அவங்க நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி கடந்த பத்தாண்டு காலமாக பத்தாண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு கொள்கை பூர்வமான அணி. இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சீட்டு எண்ணிக்கையை ஒதுக்குவதிலோ அல்லது இடங்களை பகிர்ந்து கொள்வதிலேயோ ஒரு பிரச்சனையும் கிடையாது. சென்ற தேர்தலில் புதுச்சேரி உள்பட முப்பத்தி ஒன்பதில் வெற்றி பெற்றோம். இந்த முறை நிச்சயமாக உறுதியாக நாற்பது இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம். இது ஏதோ ஒரு பெயரளவுக்கு சொல்லுகிற கருத்தல்ல. சென்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக, தேமுதிக, tamil மாநில காங்கிரஸ் எல்லோரும் சேர்ந்து நின்றார்கள். ஒரே ஒரு இடத்தில் மட்டும், தேனி தொகுதியில் மட்டும் அதிமுக, அதுவும் O P S சொந்த செல்வாக்கில் அது வெற்றி பெற்றது. மற்றபடி வேறு எங்கேயுமே வெற்றி பெற முடியவில்லை. இப்பொழுது நெல்லிக்காய் மூட்டை என செதறி கிடக்கிற இந்த சூழலில் எங்களது அணி அரசியல் ரீதியாக, அமைப்பு ரீதியாக பலமான அணி. எங்கள் அணி தான் நிச்சயமாக வெற்றி பெறும். அது மாதிரி இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டு மக்கள் நிச்சயமாக மாற்றத்தை விரும்புகிறார்கள். இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வார்கள். மோடி நிச்சயமாக மூன்றாம் முறையாக பிரதமராக வருவதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது.
அதிமுகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் சார்? இப்போ பாஜகவோட பிரிஞ்சிருச்சு, அவங்களோட நிலைப்பாடு இந்த தேர்தலில் அவங்க எப்படி எந்த மாதிரி இருப்பாங்க?
அவங்க நிற்பாங்க, அவங்களோட யார் வராங்களோ அவங்கள சேர்ந்துக்கிட்டு நிற்பாங்க, அவ்வளோதான். ஒரு பெரிய விளைவை அவங்களால ஏற்படுத்த முடியாது. அதே மாதிரி பாஜக கூட்டணியில் போய் யாரும் விரும்பியெல்லாம் சேர மாட்டாங்க. அவங்களா சேர்த்துக்கிறது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, அதான் அவங்க கூட்டணி. அந்த கூட்டணியை கொண்டு அவங்க தேர்தல் பணி ஆற்றுவார்கள்.